பார்த்தீங்களா இல்லையா, வண்டி வெயிட்டாக போகுது. முன்னாடி ட்ரக்கு, பின்னாடி ஜேசிபி, அடுத்தது ட்ரக்கு. எப்பா ஏற்கனவே அந்த 575ல கொண்டு போய் நேராக அந்த பக்கெட்டில் அடிச்சேன் நண்பா டம்முன்னு. இந்த இடத்துல பானட்டு பார்த்தீங்கன்னா ஓடு குழுந்துருக்கும். அதனால தான் அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா லோகோவே ஆப்போசிட்டில் மாற்றிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து போகணும் முடிஞ்ச அளவுக்கு. நான் இல்லை, டூ வீலர்காரங்க, காருக்காரங்க, எந்த வண்டிக்காரருமே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு வண்டி போகுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 அடி 5 அடி டிஸ்டன்ஸ் கேப்பு விட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி அடித்தாங்கன்னா ஜக்குன்னு பிரேக்கு நிற்கும். நம்ம அடித்தோம்னா தர தர தரன்னு வண்டி வெயிட் இல்லாத இழுத்துக்கிட்டு போய் சடீர்னு ஒரு சாத்தி சாத்தி விடும். டூ வீலர்லாம் சொல்லவே தேவையில்ல, காருக்காரங்களுக்கெல்லாம் வெப்ப சொல்லவே தேவையில்ல. அது எங்களுதெல்லாம் அதுக்கு மேலே வெயிட் ஏறிட்டாதான் பரவாயில்ல. வெயிட் ஏறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்தோம்னா அப்படியே டயர் இழுத்துக்கிட்டே போகணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 அடி கேப் விட்டு போங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்கு டக்குன்னு ஊனக்கூடாது, போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்துனீங்கன்னா தான் டயரு ஸ்லிப் ஆகாத நிற்கும். டக்குன்னு ஒரு அடி அடித்தோம்னா அப்படியே பார்த்தீங்கன்னா சொல்லி வாயமுள்ள பிரேக் அடிச்சிட்டாரு. டக்குன்னு அடித்தோம்னா இழுத்துட்டு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, எந்த வண்டிக்காரருமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி கேப் விட்டு மெயின்டைன் பண்ணிங்கன்னா அவங்க டக்குன்னு பிரேக் அடித்தா கூட நாம் பொறுமையாக பிரேக் அடிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா கொண்டு போய் முன்னாடி போகிற வண்டியில் பின்னாடி வர வண்டி கொண்டு போய் சாத்த வேண்டியதான். அது நம்ம வண்டிக்கு பின்னாடி கிட்ட ஓட்டி வந்தாலும் சரி, இல்லை நாம் ஓட்டி போனாலும் சரி, அடி அடி தான். ஓகே நண்பா, பாய்.